எனவே அதன் மூலமாக உங்கள் கவலைகள், மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே சட்டுன்னு ஒரு நொடியில மாறக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. காதல் அதை நீங்க பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா அலுவலக பணிகள் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி தரக்கூடியதாக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம் நண்பர்களே. இந்த செப்டம்பர் மாதம் முதல் வாரமான ஒன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது துலாம் ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நமது Thulam today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்க சப்போர்ட்டுக்கு நன்றி. இந்த வார பலன்களுக்கு போகலாம் வாங்க. இந்த வாரம் பொதுவாக கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் முதல் வாரமான இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று விதமான கிரக மாற்றங்கள் இருக்குங்க. மூன்றுமே வந்து சந்திர பகவான் நகர்வினால் ஏற்படுகிறது. முதலாவது மாற்றமாக இரண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு ஆவணி பதினாறாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகர்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக மீண்டும் சந்திர பகவான் நான்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை, அதாவது ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே வந்து ராகு குரு இருப்பாருங்க. அந்த ராகு குரு சேர்க்கையுடன் சந்திர பகவானும் சேர்ந்து கொண்டு மூன்று கிரக சேர்க்கையாக ஏற்படுகிறது நண்பர்களே. கடைசி மாற்றமாக ஆறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் வந்து மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்கிறாருங்க. ஸோ இந்த மூன்று விதமான கிரகநிலை மாற்றங்கள் தான் இந்த வாரம் அமைந்துள்ளது. இந்த மாதிரியான கிரக மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இரண்டு நாட்களை தவிர மற்ற நாட்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு நண்பர்களே. அந்த இரண்டு நாட்களும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. சிறப்பாகவே இந்த வாரம் இருக்கிறது. ஆனால் இரண்டு நாட்கள் மட்டும் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா இரண்டு நாட்கள் சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது நண்பர்களே. புதன் மற்றும் வியாழன் தான் சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ அந்த தினத்தில் மட்டும் நீங்கள் தினசரி ராசி பலன்களை பார்த்து கொண்டு சில முக்கியமான விஷயங்களை கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்மூத்தான ஒரு நல்ல வாழ்க்கை காத்திருக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிதானம் கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவதற்கு நல்ல உதவியை ஏற்படுத்தி தரும். எனவே நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு வாரங்க இந்த இந்த வாரம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தபடி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமைகிறத பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் இன்றைய தினம் நீங்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளணும். நிதானமாக இருந்து உங்களது வாய்ப்புகள் கிடைக்கும் போது டக்குன்னு அதை பிடிச்சிக்கிட்டு நீங்க மேலே முன்னேறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைதுங்க. இப்பொழுது உங்களது சொத்துக்கள் பிரிவுகள் ஏதாவது ஏற்படுதுன்னா, பாக பிரிவு ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அதுக்குண்டான முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருவதாக அமையும். உங்களது வாகனங்களை வந்து மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் இந்த வாரம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதுவரைக்கும் கடன் பிரச்சனைகளை சிக்கி தவிக்கிறவங்களுக்கு இந்த வாரம் கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே நிம்மதி பெருகும். பண நெருக்கடி சில விஷயங்கள் இருந்தாலும் பல காரியங்கள் நடைபெறுவதற்கு உங்களது பண நெருக்கடியை தடையில்லாமல் நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதற்காக உங்கள் காரியங்களுக்காக நீங்கள் வந்து பணத்தை கொஞ்சம் சேமிக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸாக மாற்றிக்கிறதுக்கு உங்கள் திறமைகளை பயன்படுத்தலாம்.
அதை சிறப்பாக நீங்கள் செயல்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. சில பேருக்கு வந்து சமுதாய பணிகளில் கூட அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறதுங்க. உங்க குழந்தைகளுக்கு என்ன விருப்பம் இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக நீங்களும் சந்தோஷப்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது. சில விஐபிகள் சில முக்கிய புள்ளிகளை சந்தித்து உங்க ஃபியூச்சர் குறித்து சில முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கும் இந்த வாரம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதற்கும் நல்ல ஒரு நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. அதுக்கும் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் வியாபார வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சில தொழில் மாற்றங்களை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சுய தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு வேலை பளு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த தன லாபங்கள் நிறைந்து காணப்பட்டாலும் இப்பொழுது நீங்கள் அதிகமான போட்டிகளை சமாளிக்க வேண்டியிருக்கலாம் தொழிலில். ஸோ நிறைய போட்டிகள் இருக்கும்போது அதை நீங்கள் காம்படிட்டிவாக உங்கள் ப்ரைஸ் வந்து நீங்கள் கோட் பண்ணி உங்களுடைய தொழிலை வந்து சிறப்பாக நீங்கள் மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனாலும் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல லாபம் உண்டு. கொஞ்சம் வேலை பளு உங்களுக்கு கூடுதலாக இருக்கலாம். கலைஞர்கள் உங்களது பணிகளை வந்து கடினமாக மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் அந்த கடினமான பணிகளின் போது விபத்துகளை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அந்த பணிகளை கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. விவசாயம் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான முடிவுகள் கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு விவசாய வாழ்க்கை காத்திருக்குங்க. நல்ல ஆலோசனைகள், நல்ல ஐடியாக்கள் புதிதாக கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். கை நழுவி போன ஒப்பந்தங்கள் இப்பொழுது மீண்டும் உங்க கைக்கு வந்து சேர்வதோடு புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கக்கூடிய, உங்களுக்கு ஆர்டர்ஸ் நிறைய கிடைக்கக்கூடிய, பல்க் ஆர்டர் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. உங்க பங்குதாரர்கள், உங்க பார்ட்னர் மூலமாக இது வரைக்கும் ஏதாவது தொல்லைகள் இருந்ததுன்னா அதெல்லாமே இப்பொழுது குறையும். புதிய பங்குதாரர்கள், புதிய பார்ட்னரை சேர்த்துக்கலாமா அப்படின்ட்டு கூட்டு வியாபாரிகள் யோசிக்கக்கூடிய, கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் யோசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய போட்டிகள் இருந்தாலும் அதை நீங்கள் திறம்பட சமாளிப்பீங்க. நிறைய பிரச்சனைகள் தொழிலில் உங்க பார்ட்னர் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சில காரியங்கள் பெண்டிங் ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலோட நீங்கள் எப்போதும் இணைந்திருந்தால் தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும் இல்லையா? ஸோ அனைவருமே இப்போதே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களது நம்பிக்கைக்குரிய பார்ட்னரிடம் உட்கார்ந்து பேசி உங்களது பிரச்சனைகளை நீங்கள் சால்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிஸ்னஸில் நீங்கள் நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே போட்டிகள் நிறைய இருக்கிறதுனால நீங்கள் அதை செஞ்சே ஆகணுங்க. கூடுதலாக வேலைப்பளு இருந்தாலும் உங்கள் சுயதொழில் வந்து சிறப்பாக அமையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். சரிங்க, அலுவலக பணியில் நான் பணிபுரிகிறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வாரம் உள்ள உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்தபடி டிரான்ஸ்ஃபர் அல்லது இலாக்கா மாற்றம், வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு மாறணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் அது இன்னைக்கு இந்த வாரம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் பொறுப்புகளை நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா உயரதிகாரிகளுடைய கோபத்துக்கு நீங்கள் ஆளாகாமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய கடமைகளை கண்ணும் கருத்துமாக செய்து முடிக்க வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளணும். லேட்டஸ்டான டெக்னாலஜி சம்பந்தமான பொருட்களை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதன் மூலமாக உங்கள் வேலைகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடித்து பாராட்டுகளை பெற முடியுங்க. எனவே நவீன தொழில்நுட்ப கருவிகள் மீது கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. அலுவலக பணிகளை ஏதாவது மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னா அது குறித்து கொஞ்சம் நிதானித்து சிந்தித்து தான் செயல்படணுங்க. அவசரம் காட்டக்கூடாது. புதிய வேலையில மாற்றணும், புதிய வேலைக்கு போகலாம், புதிய ஜாப் தேடி போகலாம் அப்படின்னாலும் இப்பொழுது நீங்கள் அவசரப்படாம நிதானித்து செயல்பட்டால் அந்த மாதிரியான சிந்தனைகள் வந்து உங்களுக்கு சிறப்பாக கைவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
நிதானம் பிரதானமான ஒரு தேவையாக இந்த வாரம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அமைதுங்க. உயரதிகாரிகள் மேலதிகாரிகளுடைய கோபத்துக்கு ஆளாகாமல் இருக்கணும் அப்படின்னா உங்க கடமைகளை கருத்தா கண்ணுமா செய்து முடிங்க நண்பர்களே. ஒரு சில பேர் வந்து பணிமாற்றம் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அதுக்குண்டான சூழ்நிலையில் நீங்கள் வந்து சிந்தித்து யோசித்து செயல்பட்டு நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அலுவலக பணிகள் இந்த வாரம் உங்களுக்கு அமையும். இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போனாலும் பெரிய அளவு பாதிப்புகள் எதுவும் இருக்காதுங்க. குடும்ப வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாகவே இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை தான் இருக்கிறது. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த சில காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷப்படுத்துறதுல கொஞ்சம் ஆர்வமா இருப்பீங்க. அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துவீங்க. அதில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. புதிதாக ஆடைகள் ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க குழந்தைகள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. செலவுகள் அதிகரிக்குங்க. ஏன்னா அந்த சுபகாரியமாக செலவாக உங்களுக்கு அமையும். காரியங்களை நீங்கள் செலவிடுவதற்காக நீங்கள் வந்து வருத்தப்பட மாட்டீங்க. உங்க காரியங்கள் தான் நடக்கணும் இல்லையா? அதனால சுபகாரியங்களுக்காக செலவிட்டு நீங்கள் சந்தோஷமாக மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில சொத்துக்களை நீங்கள் விற்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். ஆனால் அதில் வரக்கூடிய ஆதாயத்தை எடுத்துக்கொண்டு உங்க குழந்தைகளுக்காக நீங்க அங்க ஃபியூச்சருக்காக நீங்க செக்யூர் பண்ணுவீங்க. ஸோ மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவுமே குடும்ப வாழ்க்கையில இந்த வாரம் உங்களுக்கு இருக்காதுங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. சாதகமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது மாணவர்கள் அதை சிறப்பாக சுதாரித்து பெற்றுக்கொண்டு கிடைக்கக்கூடிய கல்வி சம்பந்தமான வாய்ப்புகளை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு மாணவர்கள் ட்ரை பண்ணீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு மிக மிக சிறந்த வாரமாக மாறுங்க. சாதகமான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நீங்க கொண்டு போகலாம். காதல் திருமணமாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. அதை இந்த வாரம் நீங்கள் தாராளமாக முயற்சித்து பார்க்கலாம். இப்பொழுது நீங்கள் வாக்குறுதிகள் உங்க காதலர்கிட்ட கொடுக்கும்போது மட்டும் கவனமா இருக்கணுங்க. வாக்குறுதிகளை அள்ளி வீசிடக்கூடாது. உங்களால முடியுமா அப்படின்றத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து தான் உங்க காதல் வாழ்க்கையில நீங்க வாக்குறுதிகள் கொடுக்கணுங்க. இப்பொழுது உங்களது வாழ்க்கை துணை அல்லது உங்களது மனம் குறைந்த உங்களது காதலர் மூலமாக உங்களது கவலைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்களுடைய லவ்வருடைய முகத்தை பார்த்தாலே போதும், உங்களுக்கு சட்டுன்னு உங்க பிரச்சனைகள் கவலைகள் எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் மிக்க ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறதுங்க. பரிகாரங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை அன்னைக்கு வராக பெருமானுக்கு நீங்கள் வழிபாடு செய்து வந்தால் வியாபார வாழ்க்கையை சிறப்பாக அமையுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் நெய் தீபமிட்டு வழிபட்டு வாருங்கள், வாழ்க்கை வளம் பெறும். அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் பொறுமையாக அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் இருங்க. புதன் வியாழன் மட்டும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். மற்ற நாட்களில் நம்ம வீடியோல பார்த்தபடி நீங்கள் சிறப்பாக நல்ல பலன்களை பெற முடியும். அற்புதமான ஒரு வாரமாகவே இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. வாய்ப்புகள் வரும்போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு உண்டான ஒரு வாரம் இந்த வாரம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேர் வந்து நமது வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதோ பெல் பட்டனோ ஆல் பட்டன் அழுத்துறதோ கிடையாது. ஏன்னா நம்மளுடைய சந்தாதாரர்கள் இருந்தால் தான் நமக்கு வந்து அதிகமான வியூஸ் கிடைக்கும், நம்மளுக்கும் ஒரு உற்சாகம் வரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அட்லீஸ்ட் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறபடி கேட்டுக்கொள்கிறேன். பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினீங்கன்னா தான் உங்களுக்கு சுட சுட புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் ஆன் டைம்ல வந்துகிட்டே இருக்கும். மேலும் உங்க கருத்துக்களை தெரிவிக்க தயங்காதீங்க. உங்க கருத்துக்களை வந்து தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது உதவியாக அமையும். மீண்டும் அடுத்த வார rasi palangal எப்படி அமைதுங்கிற நெக்ஸ்ட் rasi palangal, வார rasi palangal வீடியோ மற்றும் தினசரி rasi palangal வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.